பாரிய குற்றங்கள் செய்த தூக்கு தண்டனை கைதிகளுக்கு கூட அவர்களது கடைசி ஆசை என்னவென்று கேட்டு நிறைவேற்றுவார்கள். ஆனால் இங்கு அது நடந்ததா என்பதே சந்தேகம். ஆம், எமது புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் 75 தினங்களாக ஒருவரது கண்ணுக்கும் காட்டப்படாமல், ஒருவரையும் அவரது கண்ணிலும் காட்டாமல் அடைத்து வைத்து அனுப்பிவிட்டார்கள் மர்மமாக. மரணத்தில் கூட கண்ணியத்தை காட்டாமல் எப்போது இறந்தார் என்பதில் கூட குளறுபடி செய்ய வேண்டிய சுயநல மனிதர்கள் தான் அவர்கள். அவர்களை சுற்றியே இருந்திருக்கிறார்கள். மொத்தத்தில் ஜெயலலிதா என்னும் அடிமை பெண் 5 முறை நாட்டை ஆண்டாலும் இறுதி வரை தனக்கு விருப்பம் இல்லாத வாழ்வைத்தான் பாவம் வாழ்ந்துவிட்டு போயிருக்கின்றார். மரணத்தின் மூலம் தான் தற்போது அதிலிருந்து விடுதலையாகி இருக்கின்றார் போலும். ஆனால் நாம் இன்று இங்கே கேட்க விளைவது யாதெனில், பெங்களூர் சிறையிலே ஒரு மிகப்பெரிய சதிவலை நடந்திருக்கின்றது என்று சந்தேகிக்கின்றோம். ஆம், அங்குதான் சிலர் சொல்வது போன்று அவரது உணவிலே அல்லது மருந்து மூலமோ ஸ்லோ பாய்சன் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதாவது ஒரு நோயாளியை படிப்படியாக, அதாவது ஒரு நோயாளி போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி படிப்படியாக கொல்லக்கூடிய ஒரு மெல்ல கொல்லும் விஷம் அவருக்கு சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை எம்முடைய பலத்த சந்தேகமாகும். ஒரு அரசு அதிகாரியாக, ஒரு அரசின் தலைவியாக இருந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு மருத்துவர் உடன் இருக்கும் ஒரு முதல்வருக்கு எப்படி திடீரென்று நோய் முற்றியது? இந்த கேள்வி உங்களிடம் வரவில்லையா? நாம் இங்கிருந்து இந்தியத்தை எதிர்க்கணும் என்று பேசுகிறோம். அவரும் அங்கிருந்து இந்தியத்தை அசைத்து, அதாவது ஈழ பொது வாக்கெடுப்பு, போர்க்குற்றவாளி, 7 தமிழர் தீர்மானம் என்று மொத்த இந்தியாவையுமே ஆட்டி பார்த்தார். இன்று கோரமான முடிவினை தழுவி இருக்கின்றார். நமக்காக தன்னுடைய இன்னுயிரை விட்டிருக்கின்றார் இந்த தாய். அனைத்துமே மர்மம். மிக நன்றாக இருந்த இவர் 2 மாதங்களுக்கு முன்பு திடீரென்று இரவோடு இரவாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சாதாரண காய்ச்சல் தான், 2 நாட்களில் வீடு திரும்புவார் என்ற தகவல். தினம் தினம் ஒவ்வொரு நோய்க்கு சிகிச்சை அளிப்பதாக மாறி மாறி அறிவிப்பு. ரமணா படத்தில் வருவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டையே இங்கே ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இருந்தும் யாரிடம் போய் கேட்பது, எப்படி கேட்பது? எவராவது வாயை திறந்தால் அவர் மீது சட்ட நடவடிக்கை ஏற்பட்டு விடுமோ என்று கூட ஒவ்வொரு அடக்குமுறைகள், ஊடக அடக்குமுறைகள் என்று இந்த 75 நாட்கள் ஒரு முற்றிலும் மர்மமான ஒரு கருப்பு நாட்களாகவே எமது தமிழகத்திற்கும் ஊடகத்துறைக்கும் இருந்திருக்கின்றது. 3 மாதமான போதும் கூட எவரையும் பார்க்க கடைசி வரை அனுமதிக்கவில்லை. இது யாருடைய உத்தரவு? 3 மாதம் கட்சி மற்றும் அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கியது? அனைத்தும் சரியாகிவிட்டது. சராசரி உணவை சாப்பிட தொடங்கி சாதாரண வாட்டுக்கு மாற்றப்பட்டு விட்டார். 2 நாளில் நலமுடன் வீடு திரும்புவார் என்று சொன்னீர்களே, கடைசி வரைக்கும் சிகிச்சை எடுக்கும் ஒரு புகைப்படம் கூட வெளியிடப்படவில்லையே, இது ஏன்? இறப்பதற்கு முன்பே தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் எவ்வாறு உடனடியாக கூடி புது முதல்வரை தேர்வு செய்தனர்? அமைச்சர்களும் எந்த குழப்பமும் இன்றி இலாகா நியமிக்கப்பட்டு உடனடியாக எப்படி பதவியேற்க முடிந்தது? இரத்த உறவான அவரது அண்ணன் மகளை கூட மருத்துவமனைக்கு அனுமதிக்காமல் விரட்டி அனுப்பியதன் காரணம் என்ன? தந்தி டிவி மரணத்தை முன்கூட்டியே அறிவித்தும் அதனை உடனே திரும்ப பெற்றதும் யாரால்? அவர்களுக்கு தகவலை வழங்கியது யார்? இறந்து அரை மணி நேரம் கூட ஆகாத இந்த துக்கத்திலும் இவ்வளவு தெளிவாக ஆளுநரை சந்தித்து முதல்வராக பதவியேற்பு நடத்தியது எப்படி? கைது நேரத்தில் கூட பேச முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுது கொண்டே உறுதிமொழியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு பதவியேற்ற நீங்கள், அதாவது OPS ஆகிய நீங்கள், தற்போது சிறப்பாக அழுகையின்றி உறுதிமொழியை எடுக்க எவ்வாறு முடிந்தது? ஆக அது நடிப்பா அல்லது இது நடிப்பா? இவ்வளவு காலமும் குனிந்து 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 மரியாதை கொடுத்து கொண்டிருந்த நீங்கள் சடலத்துக்கு முன்னால் சிறிதளவேனும் இருந்தாமல் நிமிர்ந்த நெஞ்சோடு நின்ற காரணம் என்ன? இது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. காலையிலிருந்து இரவு வரையும் கூட மருத்துவமனை முன்பாக பட்டினியாக அழுது உருண்டு கிடப்பதில் பஞ்ச பாமர மக்களை தவிர ஒரு பண முதலை கூட தென்படவில்லையே, ஏன்? இன்னும் ஆயிரம் கேள்விகள் உள்ளது. எனது சார்பில் அல்ல, முதல்வர் மீது மாசில்லா அன்பு கொண்டு வாக்களித்து எம் வெள்ளந்தி பாமர மக்கள் சார்பாக. நேர்களே, நீங்களும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக பதிவிடுங்கள். உண்மை என்று ஒரு நாள் வெளிவரும். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வெயிட் வெயிட் வெயிட், இருங்க. போறதுக்கு முன்னாடி இத மாதிரி வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.